இலங்கைக்கு வந்த சருணத்தில் யாழ்ப்பாண விமான நிலையத்தில் அவர்களின் சட்ட நடைமுறைப்படியாக அவர்கள் இந்த சட்டமானது முன்னைய காலத்தில் இருந்த சட்டம், அதன் நிமித்தமாக அவர்கள் கைது செய்து இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய இந்த சமயத்தில் அவரை ஜாமீனுக்காக சிறை சிறையில் அடைத்திருந்தார்கள். அதனை நாங்கள் இன்றைய தினம் மோசன் போட்டு அவர்களை விடுதலை செய்வதற்காக இன்றைய நடவடிக்கை எடுத்து அது வெற்றி அளித்துள்ளது. ஆனால் இதில் ஒரு அரசியல் நலம் சார்ந்து செயற்பட்டதாக தெரிய வருகிறது. ஏனென்றால் அவர்கள் உறவு முறைக்காரர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் அவரை சிறையில் அடைப்பதற்காகவே சில அரசியல் தந்திரோபாயங்கள் கையாளப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து திட்ட தெளிவாக தெரிகிறது. எதிர்வரும் காலத்தில் இந்த சட்ட சீர்திருத்தங்களை திருத்த வேண்டிய பொறுப்பு தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கிறது. அதனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், எமது ஆனந்தபால விஜயபால சோழருடன் மனிதரின் காலங்கள் கதைத்து, ஏனென்றால் நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எமது கட்சியானது இந்தியா சென்று அவர்களை மீள அழைப்பதற்கான நடைமுறை எடுத்திருந்த சமயம் அந்த சட்டம் மூலம் பூர்த்தியாகப்படவில்லை. இதை எதிர்வரும் காலத்தில் ஆனந்த விஜயபால அமைச்சருடன் கதைத்து இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் இந்தியாவிலிருந்து இலங்கை வருவதற்கான ஒரு சட்டம் மூலம் ஒன்று பொறுமுறை ஒன்று உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது சதாகாலம் இது இடம்பெறக்கூடாது. ஏனென்றால் இந்தியாவிலிருந்து அதிகளவான இலங்கையை நோக்கி வர வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. எமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பும் அதுதான். இந்தியாவிலிருந்து புல புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து யுத்த காலத்தில் சென்றவர்களை மீள அழைக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அதன் நிமித்தமாக இந்த சட்ட மூலத்தை திருத்துவதற்கு நாங்கள் எடுத்துள்ளோம். இதில் மக்களை அரசியல் படக்கைகளாக பயன்படுத்தாதீர்கள் என்று அரசியல்வாதியிடம் கூறுகிறோம். ஏனென்றால் நினைக்கின்றேன் அன்றே விடுதலை செய்ய வேண்டிய கேஸை மீள அதை சட்ட நுணுக்கங்களை கதைத்தவரின் நிமித்தமாக நீதிமன்றத்தினூடாக அவரை சிறையில் அடைத்திருந்தார். இன்று நாங்கள் அதை தலையிட்டு இன்று அவர்களை விடுதலை செய்துள்ளோம்.